சமண கருத்துக்கள் பொதிந்த விஷயமாக 18 கீழ்கணக்கு நூல்கள் பலவற்றையும் எப்படி சொல்கிறார்களோ, சித்த மருத்துவத்தின் அடிப்படை தத்துவங்களையும் பல கருத்துக்கள் சமணர்களுடைய கருத்துக்களாக என்னால் பார்க்க முடிகிறது. பிறழ்வுகளை, மானுடத்துக்கு எதிரான விஷயங்களை சுட்டிக்காட்டி உடைத்தவர்கள் சித்தர்கள். உடம்பை வளர்த்தே உயிர் வளர்த்தேனே, உடம்பை வளர்த்துட்டு தான் நீ மற்றதெல்லாம் பார்க்கணும், உடம்பை சரியாக வைத்துக்கொள். தமிழ் மருத்துவத்தினுடைய கூறுகளை ரொம்ப காலகாலமா நுணுக்கமா வைத்திருந்த கூறுகளை, இதெல்லாம் மடமை, இதெல்லாம் குப்பை, இதெல்லாம் காலத்தாக்கு ஒவ்வாது என்று அதை திரும்பி பார்க்க மறுப்பது. வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் நலமா இருக்கணும். இவையெல்லாம் நலமா இருந்தால் மட்டும்தான் நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும் என்பதுதான் ஒன் ஹெல்த் என்கிற வார்த்தை. போய் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா, உணவுன்னு சொன்னா அது ஒரு கலோரி கொடுக்கக்கூடியது, நல்லா வந்து உனக்கு வேண்டிய கார்போஹைட்ரேட், புரதம் அது மாதிரி தேவைக்கு எடுக்கக்கூடியது, அப்படிதான் அதுல வந்து விளக்கம் வரும். 2000 வருஷத்துக்கு முன்னாடி உணவுன்னா என்னப்பா தெளிவா ஒரு வார்த்தை சொல்றார், உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. இந்த நிலமும் நீரும் நல்லா இருந்தா தானே உன் சாப்பாடு. இந்த தமிழ் மருத்துவம் என்பதை பற்றி நிறைய மித்தாலஜிக்கலா சொல்லுவாங்க, இலக்கிய ரீதியாக சொல்றது, ஆந்த்ரோபாலஜிக்கலா மானுடவியல் வாரியாக சொல்வது, சமூகவியல் வாரியாக சொல்வது, ஆன்மீகத்தின் புரிதலோடு சொல்வது, இப்படி பல விதமான கருத்துக்கள் இந்த மருத்துவம் எப்படி வந்தது. நான் பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரியில நான் படித்தேன். அப்போ நாங்கள் படிக்கும்போது முதலாம் ஆண்டு தோற்றக்கிரம ஆராய்ச்சி என்று சித்த மருத்துவத்தினுடைய முதல் அடிப்படை பாடம் இருக்கும். அங்கே நாங்கள்லாம் படித்தது என்ன? சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு சொல்ல, பார்வதி தேவி நந்தி தேவருக்கு சொல்ல, நந்தி தேவர் வந்து திருமூலருக்கு சொல்ல, திருமூலரிடமிருந்து இந்த மருத்துவம் ஒவ்வொரு இடமாக வந்தது. இதுதான் நாங்கள் சித்த மருத்துவம் எப்படி வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. அதை எழுதிவிட்டு நாங்கள் மறந்து விடுவோம். எங்களுக்கு அது எப்படி வந்துச்சு, ஏன் வந்தெல்லாம் தெரியாது. ஆனால் சைவ சித்தாந்தமும் அந்த சித்தாந்தத்தினுடைய அடிப்படையாக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம்தான் சித்த மருத்துவம் என்று நாங்கள் அப்பொழுது அது மட்டும்தான் நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனால் அதற்கப்புறம் வாசிக்க வாசிக்க, அதற்கப்புறம் படிக்க படிக்க இந்த மருத்துவம் எவ்வளவு நாட்களாக எந்தெந்த ஆதிக்குடியிலிருந்தெல்லாம் இது வந்திருக்கும், அப்படிப்பட்ட தொகுப்பை கையாண்ட சித்தர்கள் அதை கையாண்டதனால் அதற்கு சித்த மருத்துவம் என்று ஒரு பெயர் சூட்டப்பட்டது என்பது பிற்காலத்துல தான் எங்களுக்கு தெரிய வந்தது. அப்ப அப்படி ஒரு பெரிய அனுபவ தொகுப்பு தான் இந்த சித்த மருத்துவம் என்பது. இந்த சித்த மருத்துவத்தினுடைய ஆதி தத்துவங்கள் வந்து நாங்கள் படிக்கும்போது அது ஒரு 96 தத்துவத்தின் அடிப்படையில் இந்த சித்த மருத்துவம் கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் படித்தோம். 96 தத்துவங்கள்ங்கிறது அடிப்படையாக நம்ம உடல் எப்படி இயங்குகிறது, உடலினுடைய ஒவ்வொரு ஆதாரங்கள், ஒவ்வொரு தாதுக்கள், ஒவ்வொரு உயிர் தாது 3 எப்படி இருக்கு, 7 உடற்கட்டுகள் எப்படி இருக்கு, நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு, கரணங்கள் எப்படி இருக்கு, இதையெல்லாம் தொகுத்து அதை தான் உடல் இயங்கியலாக வச்சு அதன் அடிப்படையில் உடல் இயங்குகிறது. இந்த அடிப்படையில் இயங்கக்கூடிய உடலில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிறழ்வுகளில் தான் நோய் உருவாகிறது. அதைத்தான் வந்து வள்ளுவரும் சொன்னார், மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய மூன்று.
மிகினும் குறையினும், கூடுனாலும் குறைஞ்சாலும் நோய் செய்யும். நூலோர், நூலோர் என்பது அன்றைய அறிஞர்களா, சித்தர்களா, அறிவர்களா, எப்படி வேணா இருக்கலாம். அவர்கள் சொன்ன வழி முதலாய மூன்று, வழி முதலாய மூன்றுனா வழி, அழல், ஐயம். அதை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய வாழ்வியல், அதை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய உணவு, அதை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய உள்ளம், அதை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய சூழல், இவையெல்லாம் சரியாக இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு நோய்கள் வராம இருக்கும் அப்படிங்கிறது தான் சித்த மருத்துவத்தினுடைய மிக அடிப்படையான ஒரு எளிய புரிதல். இன்னும் அதை ரொம்ப நீண்டு பேசிக்கொண்டே போலாம். ஆனால் ஒரு மிகப்பெரிய அனுபவ கோர்வை, அந்த அனுபவ கோர்வையை தொகுக்கும் பொழுது தத்துவங்களாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு தத்துவங்கள் இருந்திருக்கிறது. நம்ம டாக்டர்னா வெள்ளைக்கோட்டு போடுறோம். இந்த வெள்ளைக்கோட்டு போடுறதுங்கிறது வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு விஷயமாக நம்ம எல்லாரும் நினைப்போம். ஏன்னா வெள்ளை ஆடை போடும்போது அதில் ஏற்படக்கூடிய சிறு அழுக்குகளும் தெரிஞ்சிரும், சுத்தமாக இருக்கணும் என்பதற்காக அந்த வேதியியல் இதில் வேலை செய்கிறவங்க, மருத்துவத்தில் வேலை செய்கிறவங்க வெள்ளைக்கோட்டு போடணும் அப்படிதான் நம்ம ரொம்ப காலமாக இன்றைக்கு வரைக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் ஆசீவகத்தினுடைய பாடலாக சித்த மருத்துவத்தில் முதல் முதல்ல நாங்கள் படிப்போம் தோற்றகரம் ஆராய்ச்சியில, ஒரு மருத்துவனினுடைய ஆடை வெள்ளையாக இருக்கணும். ஓங்கி வெள்ளை துகில் எடுத்து, வெள்ளை துகில் அன்றைக்கு போடுவதற்கான காரணம் இன்ஃபெக்ஷன் கேரி பண்றாங்களா, இல்லை அதில் ஏதாவது வேற ஏதாவது அசுத்தமான பொருள் படுவதை அடையாளம் காட்டுவதற்காக இருக்குமா என்று யோசித்து பார்த்தால் அது இல்லை. அங்க வெள்ளை துகில் போடுவது என்பது அன்றைக்கு ஆசீவகத்தினுடைய கழிவெண் பிறப்புமாங்க, 7 பிறப்புகள், அதுல கடை நிலை 7வது நிலை, கழிவெண் பிறப்பின் 7வது நிலையாக ஒரு வெள்ளை ஆடை தரித்தல் என்பது ஆசீவகத்திலும் சமணத்திலும் இருப்பதாக படித்திருக்கிற அந்த நிலையில் இருப்பவர்கள் சொல்றதுனாலதான் அந்த ஓங்கி வெள்ளை துகில் அவர்கள்தான் வைத்தியம் பண்ணுவதற்கான தகுதி உடையவர்கள் என்று அந்த பாடலில் வருகிறது. சமண கருத்துக்கள் பொதிந்த விஷயமாக 18 கீழ்கணக்கு நூல்கள் பலவற்றையும் எப்படி சொல்கிறார்களோ, சித்த மருத்துவத்தின் அடிப்படை தத்துவங்களையும் பல கருத்துக்கள் சமணர்களுடைய கருத்துக்களாக என்னால் பார்க்க முடிகிறது. சித்தர்கள் யார் அப்படிங்கிறத பத்தி பல விவாதங்கள் காலந்தொட்டு நடந்து கொண்டே இருக்கிறது. பேராசிரியர் TN Ganapathi என்று ஒருத்தர் சித்தர் மரபு என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறார். ஒரு இன்ஸ்டிடியூஷனை கட்டுடைத்த மனிதர்கள் தான் சித்தர்கள் என்று அவர் ஒரு வரியில சொல்வார். பிறழ்வுகளை, மானுடத்துக்கு எதிரான விஷயங்களை சுட்டிக்காட்டி உடைத்தவர்கள் சித்தர்கள் என்பது அவருடைய ஒட்டுமொத்த நூல்ல புரிந்து கொள்வதா இருக்கணும். திருமந்திரத்தை எடுத்துப்போமே, ஒட்டுமொத்த உலகம் அந்த நேரத்தில் உடம்பு பொய், உடம்பு மாயை என்று இருந்த நேரத்தில் அவர் குரல் வேறு மதமா ஒலிக்குது. உடம்பை வளர்த்தே உயிர் வளர்த்தேனே, உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே. உடம்பு உண்மை, உடம்பை வளர்த்துட்டு தான் நீ மற்றதெல்லாம் பார்க்கணும், உடம்பை சரியாக வைத்துக்கொள், அந்த உடம்பு சரியாக இருந்தால்தான் ஞான மார்க்கத்துக்கு போக முடியும்னு ஒரு கட்டுடைக்கிறார் அவர். அது வரைக்கும் உடம்பு மாயை என்றிருந்து ஒட்டுமொத்த உலகம் இருந்த சூழல்ல அவர் வந்து ஒரு புது ஒரு குரல், ஒரு லேட்ரல் திங்கிங் வாங்க, இல்லைன்னா out of the box thinking வாங்க, அவங்க தான் பிலாசபராக வர முடியும். ஒரு தத்துவ பேராசிரியராக அவரை பார்க்கும்போது அவர் உடைத்து வெளியே வரார். உடைத்து வெளியே உடம்பை சரியா வைத்துக்கொள், உடம்பு சரியாக வைக்கணும்னா உன்னுடைய 6 ஆதாரங்கள் சரியா இருக்கணும்னா, உன்னுடைய 7 உடற்கட்டுகள் சரியாக இருக்கணும்னா உனக்கு ஓக பயிற்சி வேணும். அந்த ஓக பயிற்சி தான் அவருடைய 3ஆம் தந்திரத்திலையும் 8ஆம் தந்திரத்திலையும் இருக்கக்கூடிய முழுமையான பிராணாயாம பயிற்சியா இருக்கட்டும், ஆசன பயிற்சியாக இருக்கட்டும், அத்தனை பயிற்சிகளையும் அவர் வந்து திருமந்திர காலத்துல அவர் அதை உடைத்து வெளியே வரார். அது மாதிரி காலகாலமாக அந்த உடைத்தல் நிகழ்ந்திருக்கிறது. சிவவாக்கியர் என்ன உடைத்தார், பட்டினத்தார் எது அவருடைய இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து கொண்டே அவர் அதை உடைக்கிறார். நட்டகல்லும் பேசுமோ 4 புஷ்பம் சாத்தியே இட்ட சட்டி கரிச்சுவை அறியுமோ என்று சொன்னதுக்கப்புறம் அவரால் ஒரு கல் வழிபாடுக்குள்ள போக முடியாது. ஆனால் அவர் ஒரு பார்வையில் பார்க்கும்போது அவர் ஒரு சிவனடியார், ஒரு சிவபக்தர். ஆனால் அதை ஒரு கற்குவியலோடு என்னால் பார்க்க முடியாது என்கிற விஷயத்தில் அவர் உடைத்து வருகிறார். அப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ்டா இருந்த ஒரு விஷயத்துல இருந்து ஒரு மரபு, ஒரு புனிதம் என்று சொல்லி சில சாமானிய மக்களுக்கு கிடைக்காமல் இருந்த விஷயத்தை புனிதப்படுத்தி அதை ஒதுக்கி வைத்திருந்த விஷயம் உடைத்தவர்களாக நான் சித்தர்களை பார்க்கிறேன். சித்தர்கள் என்பவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு ஒரு விஷயத்திலிருந்து உடைத்து சாமானியனுக்கு நெறிப்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்று ஒரு புரிந்த ஒரு ஒரு அந்த விவாதத்தில் அவர்கள் மக்களிடம் செல்லும் பொழுது எடுத்து சென்ற விஷயம்தான் நண்பர்களே சித்த மருத்துவம். ஒரு தத்துவத்தை, ஒரு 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 புரிதலை மக்களுக்கு எடுத்து செல்லும் போது, தான் அதை எடுத்து செல்லும் போது கையில் எடுத்துக்கொண்ட ஒரு விஷயம் வந்து காலகாலமாக கல்வியும் மருத்துவம் தான். கிறித்துவம் எப்படி வந்து அதை கொண்டு வருவதற்கு கல்வியும் மருத்துவத்தையும் எடுத்து வந்துச்சோ அப்படித்தான் சித்தர்கள் எடுத்து வந்திருக்க கூடும் என்பது ஒரு அனுமானம். அந்த வகையில் தான் சித்த மருத்துவம் அப்படியே உள்ள வருது. அதனால்தான் அன்றைக்கு இருந்த ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தரவுகள் இன்றைக்கு வரைக்கும், இன்றைய காலம் வரைக்கும் அது வந்து நகர்ந்து நகர்ந்து வந்திருக்கிறது. அப்படியான தமிழ் மருத்துவம் இன்றைக்கு எப்படி பார்க்கப்படுகிறது? இன்றைய சூழலில் தமிழ் மருத்துவம் ஒரு குரல் வரும் அப்பப்ப, எங்கள்கிட்ட இல்லாததா, சித்த மருத்துவத்தினால எல்லாத்தையும் சரி பண்ணிட முடியும், தமிழ் மருத்துவம் தான் எல்லாத்தையும் பண்ணிட முடியும், உனக்கு தெரியாம இருக்கலாம் அப்படின்னு சில வாதங்கள் வரும். நான் அதை ஏற்றுக்கொள்வதே இல்லை. மருத்துவ முறைகள்ல எல்லா மருத்துவ முறைகள்லையும் லிமிடேஷன்ஸ் என்று இருக்கு. சில எல்லைகளுக்கு உட்பட்டு தான் அது பணியாற்ற முடியும். நவீன மருத்துவம் இன்றைய காலத்திற்கு மிக மிக அவசியமான ஒரு விஷயம். அந்த நவீன மருத்துவத்தினுடைய பல்வேறு கூறுகள் இன்றைக்கு இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் பயனாகத்தான் செய்து கொண்டிருக்கிறது. அதை வந்து ஒட்டுமொத்தமாக புறக்கணிப்பதோ, அதை நவீன மருத்துவமே தேவையில்லை, போதும், தமிழ் மருத்துவ வைத்தே வைத்துக் கொள்ளலாம் என்கிற நிலைப்பாட்டிற்குள் போவதெல்லாம் ஒரு வித ஒரு ப்ரிஜுடியூஸ்டு மனநிலை தான் அது. அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் தமிழ் மருத்துவத்தினுடைய கூறுகளை ரொம்ப காலகாலமா நுணுக்கமா வைத்திருந்த கூறுகளை இதெல்லாம் மடமை, இதெல்லாம் குப்பை, இதெல்லாம் காலத்தாக்கு ஒவ்வாது என்று அதை திரும்பி பார்க்க மறுப்பது மிக மிக தவறான ஒரு விஷயம். இரண்டுக்கும் நடுவில் ஒரு பாதை இருக்கு. அந்த பாதை தான் தமிழ் மருத்துவத்தை இன்றைக்கு தலை நிமிரச் செய்வதற்கான முதல் கூறு. நவீன அறிவியலினுடைய பல்வேறு கூறுகளை உள்வாங்கி இவ்வளவு காலமாக 2000 வருஷமா பயனாகி கொண்டிருக்கிறதே, இது எப்படி பயனாகுது, எப்படி இந்த விஷயம் மக்களுக்கு சேவை செய்யும், இனி வரக்கூடிய காலங்களிலையும் இதை எப்படி கொண்டு சேர்க்க முடியும் என்று பார்க்கக்கூடிய பார்வைதான் நண்பர்களே இன்றைக்கு மிக மிக அவசியமான ஒரு பார்வை. அதில் படிந்து கிடக்கக்கூடிய மடமையான விஷயங்களையும் விளக்கணும். கல்லூரி பாடத்திட்டங்கள்லேயே பல பாடங்கள்ல ஒருத்த விஷயம் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயங்கள். அவ்வளவு பெண்ணுக்கு எதிரான, சமூகத்திற்கு எதிரான கருத்துக்களும் அந்த சித்த மருத்துவ பாடத்திட்டங்களோடய சேர்ந்து இருந்தது. அதுக்காக அன்னைக்கு எழுதினவங்க எல்லாம் தப்புன்னு சொல்லதுக்கு இல்லை. அன்றைக்கு அந்த புரிதல் இல்லை. இன்றைக்கு அந்த புரிதல் வந்தப்புறம் பழசுதான் நல்லது, முன்னோர்கள் என்ன முட்டாள்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வச்சு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னா அது பெரும் முட்டாள்தனம். நம் பகுத்தறிவால் அதை விளக்கணும். இதெல்லாம் தவறு, இன்றைய காலகட்டத்துக்கு அது வராது. அன்றைக்கு ஒரு தவறாக படிந்திருக்கிறது, அந்த மாசுக்களை கழுவ வேண்டும், விலக்கி அதில் ஒட்டி இருக்கக்கூடிய கூறுகளை எடுத்து இது இன்றைக்கு பயனாகுமா, இன்றைய நோய்களுக்கு எனக்கு அது உதவி செய்யுமா, இன்றைக்கு நோய் காப்பிற்கு தடுப்பிற்கு உதவுமா என்று பார்ப்பதுதான் இன்றைய தமிழ் மருத்துவத்தை எடுத்துச் செல்வதற்கான மிக மிக முக்கியமான வழியாக இருக்கிறது நண்பர்களே. அப்படி பார்க்கும்போது இந்த தமிழ் மருத்துவத்தினுடைய ரொம்ப ரொம்ப ஒரு அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைய சூழலுக்கும் எப்படி ஒத்து வருகிறது என்று பார்த்தா அதனுடைய மெய்யியல் அனுபவங்கள். அந்த தமிழரினுடைய மெய்யியல் ரொம்ப அழகா இன்றைக்கு பொருந்தக்கூடிய விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த கோவிட் காலத்துக்கு அப்புறம் ஒரு வார்த்தை ரொம்ப பிரபலமான ஒரு வார்த்தை. அது என்ன வார்த்தை அப்படின்னா ஒன் ஹெல்த். அந்த சொல் முன்னாடி கிடையாது. இப்பதான் ஒரு 4-5 ஆண்டுகளாக அதிகம் பேசக்கூடிய சொல் ஒன் ஹெல்த். முன்பெல்லாம் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு கேட்டா என்னுடைய இதயம் நல்லா துடிக்குதா, 72 தடவை ஒரு நிமிஷம் துடிக்குதா, என்னுடைய சுவாசம் சரியாக இருக்கிறதா, அப்படின்னா நான் ஆரோக்கியமா இருக்கேன்னு சர்டிஃபை பண்ணிடலாம். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் சொன்னா அதெல்லாம் இல்ல, உன் மனம் சரியாக இருக்கிறதா, மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறாயா, மனத்தின் விகாரம் இல்லாமல் இருக்கிறாயா, உன் மென்டல் ஹெல்த் நல்லா இருந்தா தான் நீ உடல் ஆரோக்கியமாக இருக்கிறாய் என்று ரெண்டாவது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 1960களுக்கு அப்புறம் 70களுக்கு அப்புறம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா கோவிடுக்கு அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். கோவிடுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். ஏன்னா ரொம்ப மன அழுத்தம் இல்லாமல் நல்ல மூச்சு பயிற்சி பண்ணி ஒரு உடலில் எல்லா விஷயங்களையும் புரிந்த பல நபர்களுக்கும் கோவிட் கொத்திட்டு போயிருச்சு. எல்லாம் தான் நல்லா தான் இருந்தாங்க. எப்படி ஆச்சு? உடல் நல்லா இருக்கு, மனம் நல்லா இருக்கு, என்ன ஆச்சு? அப்பதான் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். உன்னுடைய உடல் நலமாக இருக்கலாம், உன்னுடைய இதயம் நல்லா இருக்கலாம், உன் நுரையீரல் நல்லா இருக்கலாம், உன்னுடைய மனம் நலமா இருக்கலாம். ஆனால் நீ பேசிக்கொண்டிருக்கீங்க, பேசுறவன் இந்த மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய மண்புழு நலமாக இருக்கணும்.
இந்த மண்ணுக்கு அடியில பேர் வைக்காமல் இருக்கக்கூடிய பல நுண்ணுயிரிகள் அவையெல்லாம் நலமா இருக்கணும். இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய வாகை மரமோ வேப்ப மரமோ அதனுடைய பூக்கள் நலமாக இருக்கணும். இங்கிருந்து 200 கிலோமீட்டர்ல கடல்ல இருக்கக்கூடிய கடல்வாழ் உயிர்கள் எல்லாம் நலமா இருக்கணும். வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் நலமா இருக்கணும். இவையெல்லாம் நலமா இருந்தால் மட்டும்தான் நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும் என்பதுதான் ஒன் ஹெல்த் என்கிற வார்த்தை. நண்பர்களே, இந்த ஒன் ஹெல்த் என்கிற வார்த்தை இன்றைக்கு புதிதாக இருக்கலாம். ஆனால் இதை தமிழ் சமூகம் உணர்ந்து, தமிழ் மருத்துவம் உணர்ந்து இருக்கிறது. எப்படி என்று பார்த்தோம்னா, வள்ளுவர் முன்னாடி சொன்ன ஒரு பாட்டு தான், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். இந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்னா பகுத்துண்டு பக்கத்து வீட்டில் எதிர்த்தாப்புல கஷ்டப்படுற ஆளுகளுக்கு மட்டும் கொடுக்கறது இல்லை. நாங்கள் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம் முன்னாடி, எல்லோருக்கும் கொடுத்து சீரா சாப்பிடணும், அப்படி கிடையாது. அப்படின்னா பகுத்துண்டு பல மனிதர் ஓம்புதல்னு சொல்லியிருக்கலாமே. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், எல்லா உயிரும், எல்லா உயிரும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் மாதிரி எல்லா உயிரும் மிகச் சிறப்பாக இருக்கணும்னு யோசிச்ச சமூகம் நம் சமூகம். அப்படிதான் உணவை பற்றி கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் சில விளக்கங்களை பார்க்கும்போது. சங்க இலக்கியத்துல உணவுனா என்ன, இப்ப நீங்க டிஃபைன் ஃபுட் அப்படின்னு சொல்லி நீங்க போய் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா, உணவுன்னு சொன்னா அது ஒரு கலோரி கொடுக்கக்கூடியது, நல்லா வந்து உனக்கு வேண்டிய கார்போஹைட்ரேட் புரதம் அது மாதிரி தேவைக்கு எடுக்கக்கூடியது, அப்படிதான் அதுல வந்து விளக்கம் வரும். நம்ம ஆள்கிட்ட ஒருத்தர் போய் கேட்டிருக்காங்க, எப்பா 2000 வருஷத்துக்கு முன்னாடி உணவுன்னா என்னப்பா? ஒரு தெளிவா ஒரு வார்த்தை சொல்லாரு, உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. என்ன புரிதல் என்று யோசிச்சு பாருங்க, திரும்ப திரும்ப யோசிக்க தோணுது. இந்த நிலமும் நீரும் நல்லா இருந்தா தானே உன் சாப்பாடு. அப்ப நிலமும் நீரும் எவ்வளவு முக்கியமானது உனக்கான உணவு, இந்த உயிர்களுக்கான எல்லா உயிர்களுக்கான உணவும் இந்த நிலமும் நீரும் தான். இதுதான் தமிழர் மெய்யியலினுடைய மிக மிக அடிப்படையான விஷயம். இந்த மெய்யியலின் அடிப்படையில தான் சித்த மருத்துவமே இயங்குது. இந்த ஈகோ சிஸ்டம் நலமாக இருக்கணும், இந்த சூழல் நலமாக இருக்கணும். இந்த சூழல் சரியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த சூழலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது எல்லா உயிருக்குமான கடமை. மிக முக்கியமாக மிகவும் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய உயிரான நமக்கான மிக முக்கியமான கடமை இந்த நிலத்தையும் நீரையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது. அப்படியான மெய்யல்ல ஐந்திணைகளை அவர்கள் அன்றைக்கு வகுத்திருக்காங்க. சங்க இலக்கியத்தில் அவங்க ஐந்திணைகளை வகுத்து ஒவ்வொரு திணைக்கும் என்ன உணவு, பொழுதுகளை பெரும் பொழுதாகவும் சிறு பொழுதாகவும் பிரித்து இந்த பொழுதுகளுக்கு என்ன உணவு, பெரும் பொழுதுகள்ல என்ன உணவு, கூதிர் காலத்துல என்ன எடுக்கணும், இளங்க முன்படி காலத்துல என்ன எடுக்கணும், பின்படி காலத்துல என்ன எடுக்கணும், கோடை காலத்துல எடுக்கணும், இப்படியான உணவுகள், சாமத்தில் என்ன, வைகரையில் என்ன, காலையில் என்ன, இளம் பகல்ல என்ன எடுக்கணும், இப்படியான உணவுகள். இப்படி ஒரு மெய்யியல் தத்துவத்தில் தான் இந்த சித்த மருத்துவம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதை 100% நம்மால் பின்பற்ற முடியுமா என்று கேட்டால் ஒரு கேள்வி இருக்கு. நம்முடைய குறிஞ்சி நிலம் குறிஞ்சியாகவே இருக்கிறதா?
இல்லை என்றால் முல்லை முல்லையாகவே இருக்கிறதான்னு பார்த்தா இல்லை. எல்லாவற்றிலும் நம்ம வந்து நம்மளுடைய வாழிடத்தை, வசிப்பு நிலத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறோம், நாம் மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். இன்னொன்று சூழல் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரே நாளில் ஒரு வருடத்தில் பெய்ய வேண்டிய மழை 100 சென்டிமீட்டர் மழை வந்து ஒரே நாளில் தூத்துக்குடியில் பெஞ்சிருச்சு. இனி இப்படித்தான் இருக்கும் என்கிறார்கள். ஆந்திரா முங்கிக் கொண்டிருக்கிறது, தெலுங்கானா முங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படியான விஷயத்தை வருடா வருடம் பார்க்க போகிறோம். இந்த வருடமும் நவம்பர் டிசம்பர்ல ஒரு பெருமழையை எதிர்பார்க்க வேண்டும் என்று அவர்கள் எழுதுறாங்க. இது காலத்தில் மாறி இருக்கு. அப்படியானால் ஒரு சூழல் மாறி இருக்கிறது, நில பகுப்பாடு மாறி இருக்கிறது. அந்த மாறி இருந்தாலும் அந்த அடிப்படையில் அவர்கள் சொன்ன அந்த ஐந்திணைக்கான உணவுகள்ல இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ற உணவை தமிழ் மருத்துவத்திலிருந்து தேடி பார்த்து அவற்றின் திறன் அறிந்து சோதித்து அதை இன்றைக்கு எடுத்துக்கொள்வதுதான் நமக்கான ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.